ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையிலே வந்து வீடியோ போட்டேன். இன்றைக்கி வந்து என்னென்ன குழம்புக்கு என்னென்ன ரெடி பண்ணிக்கிறேன்னு பாருங்கள். தக்காளி, வெங்காயம், கருவாடு, நெக்ஸ்ட்டு மொச்சை. இதுதான் இன்றைக்கி என்ன குழம்புனா கருவாட்டு குழம்பு தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். டேஸ்டான சூப்பரான கருவாட்டு குழம்பு தான். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நான் எழுந்தது லேட்டு, டைம் ஆயிடுச்சு. எங்கே குளிர், கிளைமேட் ஓவர் கூலிங்காக இருக்குது. ஏந்திரிக்கவே முடியல. ஏந்த அலாரம் வச்சு ஏந்தேன், திருப்பியும் படுத்துட்டேன். சரி, என்ன பண்ணுறது, விட்டு போய் கிடக்குன்னு எழுந்து செஞ்சுன்னுக்கிறேன். நான் எப்பவுமே இந்த கட்டை அதெல்லாம் வச்சு செய்ய மாட்டேன். எனக்கு இதான் வாட்டமாக இருக்கும். தட்டிலே வச்சு செஞ்சிடுவேன், ஈஸியாக இருக்கும். தம்பிகளே தங்கச்சிகளே, காலையிலே அக்கா லைவ் போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க. அவங்கவுங்களுக்கு வேலை இருக்கும், வந்து கொஞ்ச நேரம் லைவ் பார்த்துட்டு போங்க. இன்றைக்கி கம கமன்னு கருவாட்டு குழம்பு தான், டேஸ்டான அருமையான குழம்பு. சீக்கிரம் வாங்க. தக்காளி அரிஞ்சாச்சு. மொச்சக்கொட்டை பாருங்கள், டேஸ்டான மொச்சக்கொட்டை. நெக்ஸ்ட்டு வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். ஹாய் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னைக்கு கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு தான் வந்து தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணின்னுக்குறோம். டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? நான் இன்னும் எதுவுமே பண்ணல. எழுந்தேன், டைம் ஆயிடுச்சு. குளிர், செம்ம குளிர், என்னால் ஏந்திரிக்கவே முடியல. குளிருக்கு பயந்தே கம்முன்னு படுத்துட்டேன்.
வாவ், நன்றி நன்றி. லைக் போட்டவங்க ரொம்ப நன்றி. சிஸ்டர் எப்படி இருக்கிறீங்க? பிரதர் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. காலையிலே உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கடக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏன் இவ்வளோ காலையிலே போடுறேன்னா, அதுக்கப்புறம் பக்கத்தில் வீடு கட்டுறாங்க, அதனால் அவங்க வீட்டில் வேலை இருக்கும், ஒரே சவுண்டாக இருக்கும், ஃப்ரீயாக பேச முடியாது. அதனால தான் காலையிலே போட்டேன். வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். இன்னும் யாரும் காணா. ஹாய் வணக்கம். டீ காஃபி குடிச்சிங்களா? நான் எதுவுமே ஒன்றும் குடிக்கலை. ஏன்னா இன்றைக்கி கருவாடு குழம்பு ஒன்று ஒன்று பார்த்து செய்யணும். அதனால தான் இப்போ வந்து ஹாய் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. நைட்டே ஊற வச்சுட்டேன்ப்பா அந்த மொச்சையை ஊற வச்சுட்டு விசில் ஒரு 2-3 விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். குழம்பு டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? லைக்கை போட்டு விடுங்க. வரவங்க ஃபுல்லாக லைக்கை போடுங்க. லைக்கை போடாமல் யாரும் பார்க்காதீங்க தயவு செஞ்சு. என் தம்பிகளே தங்கச்சிகளே லைக்கை போட்டு விடுங்க. தெரியுதா? ஆ ஓகே. இப்போ நல்லா தெரியுது. கரண்ட்டு வோல்டேஜ் கம்மியாகிடுச்சு, இப்போ வந்துச்சு. அடுத்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கணும். இனிய காலை வணக்கம். வாங்க வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. காலையிலே வந்து இனிய காலை வணக்கம் சொன்னேன். பேர் சுப்பிரமணிய மணி. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஸ்டாண்டு வந்து க்ளோஸ்அப்பில் வச்சுக்கிறேன் தக்காளி வெங்காயத்துக்கு, அதனால் தெரிய மாட்டுது கமெண்ட்டு. நல்லா உத்து உத்து பார்த்து சொல்கிறேன். ரொம்ப நன்றி. வணக்கம் வணக்கம். லைக்கை போட்டுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தம்பிகளே தங்கச்சிகளே நல்ல நல்ல கமெண்ட்டாக போடுங்க. இவ்வளோ காலை பிஸி வேலையில் உங்கள் கமெண்ட்டை நான் போடுறேன், லைவ் போடுறேன்னா என் கடமை, நான் போடணுன்னு போடணுன்னு போடுறேன். இனிய காலை தங்கச்சிம்மா, அப்பாடா இந்த வார்த்தைலாம் கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஏன் காலைல போகிறேன்னா அதுக்கப்புறம் எனக்கு வேலை இருக்கும், பக்கத்தில் வீட்டு வேலை நடக்குது, ஒரே சவுண்டாக இருக்கும். அதனால் நம்ம சவுண்டில் வேலை செய்ய முடியாது.
பண்ணிவிட்டேன் தங்கச்சிமா, லைக் பண்ணிவிட்டேன். அண்ணன் வரும்போது லைக் பண்ணிவிட்டு தான் வருவேன். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. கண்டிப்பாக வாங்க. இந்த மாதிரி அண்ணன் சொல்கிறதுக்கு எனக்கு அண்ணன் கிடையாது. உங்களை மாதிரி ஒருத்தங்க அண்ணங்கன்னு வரும்போது தான் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. கண்டிப்பாக வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். இது வந்து குட்டி லைவ் தான். ஏன்னா அதுக்குள்ளே பாப்பா ஏந்துருவா, நம்மளால் பேச முடியாது ஃப்ரீயாக. கருவாடு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அண்ணன் இல்லை என்று கவலைப்பட வந்த அண்ணன் உனக்கு பக்கபலம். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணனை வார்த்தை கூப்பிட்டு வருஷ கணக்கு ஆயிடுச்சு. எங்கள் அண்ணன் போனதுலேருந்து யாரையும் கூப்பிட மாட்டேன். கூப்பிடவும் மனசு வரல அண்ணான்னு மற்றவங்களை கூப்பிட்றதுக்கு. நான் இன்றைக்கி டீ குடிச்சிட்டு, டீ குடிக்கவில்லை தங்கச்சி, கோவிலில் பருப்பு சோறு சாப்பிட்டேன். ஓகே ஓகே, நன்றி நன்றி, சாப்பிடுங்க. நம்ம ஊர் திருவிழா நடந்தது, ஒரு வாரமாக நடந்தது. அந்த வேலை எல்லாம் பிஸியாக இருந்தாங்க. சரி, கொஞ்சம் உடம்பு வீக்காக இருக்கும் எல்லாருக்கும், அதனால் இது செஞ்சு கொடுக்கலான்னு சாப்பாடு இது பண்ணி ரெடி பண்ணிக்கிறேன். லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி. நீங்கள் அது மாதிரி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இருங்க. எங்கள் ஊரிலும் சேர்த்து கோபாலும் கோடவிழா, கோவில் கொடலை. ஓகே ஓகே, நன்றி. எங்களுது முடிஞ்சிச்சு. ஒரு நிமிஷம் இருங்க, இந்த ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
எங்கள் ஊர்லேயும் கோயில் கொடை விழா. சரி தங்கச்சிமா, அண்ணன் கிளம்புறேன். அண்ணனுக்கு வேலைக்கு நேரமாகி விட்டு ரசம் வேலைக்கு கூட அடுத்த சந்தை சந்திப்போம். நன்றி நன்றி. நிறைய பேச முடியாது தங்கச்சி, வருத்தமாக உள்ளது. அந்த காரணத்தில் பகிர சொன்னேன். ரொம்ப நன்றிண்ணா, போயிட்டு வாங்க. பாப்பா ஏந்துட்டா, அதனால தான் போயிட்டு வாங்க. கோச்சிக்காதீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ வாங்க, தங்கச்சி எட்டி பார்த்துட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆயிடுச்சு. பாப்பா ஏந்துட்டா, அதனால் அவளை கொஞ்சம் தட்டி கொடுத்துட்டு வந்தேன். அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கோச்சிக்காதீங்க. இன்றைக்கி அண்ணா வந்துட்டு போய்க்கிறாரு, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி அண்ணா, ரெகுலராக வாங்க. உங்கள் ஆதரவுலாம் ரொம்ப வேணும். தங்கச்சி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் உறவுகளை. அவ்வளோதான், நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். டைம் இல்லை. இதுதான் சட்டு போட்டு சாம்பார். உக்காந்து கால் நீட்டி போட்டுக்கின்னு தக்காளி வெங்காயம் கட் பண்ணிக்கிறது வேலை ஆகாது. நான் நின்றுக்குன்னு இதுமாரி கடற்கன்னு செஞ்சுதான். இதான் என்னோடய ஸ்பெஷல். யாரும் காணோம். சரி ஓகே, லைவ் கட் பண்ணிடலாம். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் தம்பிகளே தங்கச்சிகளே. ஓகே, பாய்.